அந்த காவலரை சந்திக்கலாம் என்று பார்த்தால் சுந்தரம் நிறைந்த தும்பு முன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தார்?
அந்த மிகுந்த தேவர் உந்தவி முழங்க வந்த, அந்த மிகுந்த தேவர் உந்தவி முழங்க வந்த இந்திரர் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த ஆக வரட்டும் பார்க்கலாம்.
இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயல துணவல்லையே. உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயல துணவல்லையே. உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பெங்காரன் இருந்தானே, என்ன செய்ய போறானோ சூம்பி விட வாரா. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும். வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும்.
வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் சட்டியோட படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? என்னடா கூட்டத்தையே காணா. எப்படி 7 மணிக்கா வந்தார் ஒரு சாமியார். அவர் சாமியாரா இல்ல அயோத்தியிலிருந்து வந்த முனியா? அருமையான சாமி. இன்னைக்கு தான் சாமியார் பிராண்டட் செப்பல் போட்டு பார்த்துருக்கேன். வந்த சாமியார் சாதாரண ஆள் கிடையாது.
அப்புறம்
துவரங்குறிச்சியில் முட்டை போண்டா கடை வச்சிருந்தவர். அது வேற வேலை. கதை சாராம்சம். ஏன்னா நாரதர் குல்லா போட்டிருக்காரு, இவே இல்லையா? பாலமுருகன். பாலமுருகன் என்றால் என்ன? பால் அக முருகன். இருக்கிற 10 பேர்த்தை விரட்டியோட நினைக்கிறாங்க. சாமியாரை சந்திக்கிறேன். கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா. அவ்வளோதான். உங்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நான் தகுதி இல்லைப்பா. அங்க முழுவதும் வாட்
அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்று அள்ளி அணைத்த கைகள் பேச நினைத்தாள் மறந்தாள் கேள்வி எழும் விழுந்தாள். இந்த நிலையோ என்ன விதியோ இளமையும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு ஒரு பொழுதில் ஓர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். நாராயண ஓம் நமோ நாராயண. வந்தார வரவருக்கும் அந்தமிழ்நாட்டில்
வாங்க.
செந்தமிழா உரையாடக்கூடிய தாங்கள் யார்?
ஏய் இரியா, அவங்களை அனுப்பி விடுறேன். உனக்கு எது எறும்பு கடிச்சு பிடிச்சா? தம்பி போய் குறை பிஸ்கட்டை போய் சாப்பிடு. ஏய் நீ வாட்டு ஊருக்கு போயிடக்கூடாதுப்பா, போயிட்டு வந்துடணும்.
என்ன கேட்டியே?
யார் நீங்கள்? இல்ல, தமிழை சரியான முறையில் பேசுகிறீரே, யார் நீங்கள் என்று கேட்டேன்.
தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கிறேன்.
தாலுகா ஆபீஸ் என்னங்க சொல்கிறீர்கள், புரியவில்லையே.
தாள் என்றால் என்ன?
என்ன?
ரூபாய்.
ஓ, தாலி என்றால் ரூபாயா? ரூபாய் என்றால் மகாலட்சுமி அல்லவா? சாதாரணப்பட்ட ஒரு கடவுளா கிடையாது.
நீ சாமியாரா இல்ல விஸ்வாமித்ரா?
இல்லைங்க, உங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் தாலுகா ஆபீஸ் வேலை செய்பவரை போல தெரியவில்லையே.
தமிழே தமிழ்நாட்டிலே தமிழன் பேசாம யார் யா பேசுவா?
அது சரியான முறையில் பேச வேண்டும்.
ஆமா,
சில பேர் தமிழை அசிங்கமான முறையில் பேசுகிறாரே, என்ன செய்வது?
அசிங்கமா பேசினா அவங்க டவுசரை கழட்டு.
டவுசர்
யாருதே அசிங்கம் பேசல?
என்னங்க சொல்றீங்க?
கலைகளை அசிங்கம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு தொலைக்காட்சியிலேருந்து திரைப்படம் வரைக்கும் அசிங்கம் இருக்கு.
ஓ, அசிங்கம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இன்னைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தேவலோகத்திலிருந்து ரொம்ப ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய 4 பெண்மணிகளும் பூலோகம் நோக்கி வருகிறார்கள்.
சரி,
வந்தா அந்த 4 பேர்த்துக்கு ஒரு போட்டிங்க, ஏதாவது ஒரு தலையை பறித்து கொண்டுட்டு போகணும் மேலோகத்திற்கு.
என்ன போட்டி? சரி,
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவலோகத்தில் தேவதுந்தமை முழங்கி தேவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கூட்டம் பேசுவாங்க.
ஆமா, சரி,
இல்லாத ஒன்றை கொண்டுட்டு வர வேண்டும் என்று. இப்பதான் பாருங்க, பெண்கள் எல்லாம் போறாங்க, தலையை ராவுறாங்க, ஒண்ணும் கிடைக்கல.
தலையரா?
பார்த்தாங்க, வெத்தலையை பறிச்சாங்க.
ஆ, சரி,
அங்க ஒரு போட்டி என்ன தெரியுமா? இந்த வெத்தலையை மண்ணுக்கும் காண்பிக்க கூடாது, வானுக்கும் காண்பிக்க கூடாது, அதாவது நிலவுக்கும் நீருக்கும் பஞ்ச பூதங்களுக்குமே தென்படாமல் கொண்டுட்டு வர முடியுமா? இப்பதான் பார்த்தார் அம்பாங்கிற வெண்ணு அந்த வெற்றிலையை எடுத்து தன் கவட்டையில் வைத்துக் கொண்டு வந்தாளாம்.
ஆ, இதில் கவட்டம்னா காலு கூட
கவட்டைனா என்னவென்று தெரியுமா? ஆமாங்க, தவறான வார்த்தை கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு பெரியவங்க கூட இந்த வெத்தலை காம்பையும் நுனியையும் ஒடிச்சு புட்டு போடுவாங்க.
ஒடிச்சு விட்டு போடும்போது எதுக்கு வெத்தலையை மடிச்சுட்டு போடுறாங்க?
அதுதாங்க, மடிச்சு போட்டாதாங்க அதுக்கு ஒரு சிறப்பு.
செருப்பா?
வெத்தலைய முழுசா போட்டோம்னா நல்லா இருக்காது, மடிச்சு போட்டாதான் நல்லா இருக்கு. ஆமாவா இல்லையாங்க?
நீ சாமியாரா இல்லை வெத்தலை வியாபாரி? அங்கே வாவே, வெத்தலை ஓட்டாங்க.
என்னைய பார்த்து இப்படி கேட்கலாமா தாங்கள்?
இப்படி ஒரு விளக்கம் எந்த சாமியார் சொல்ல, வெத்தலை ஓட்டாங்க, காம்பக்கிள்னாங்க, எச்சு துப்புனாங்க.
இல்ல, தவறானது கிடையாது. இந்த உலகத்துல வெத்தலை தானங்க பெருசு, நல்ல காரியத்திற்கு.
இந்த இடத்துக்கு நீங்க வர காரணம் என்ன?
ஐயா வந்தேன் ஆகாய மார்க்கமாக பூலோகத்தை நோக்கி செவியை சாய்த்தேன்.
இந்த மெட்ராஸ் மாதிரி இந்த பூலுகள்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
இல்லைங்க, பூலோகம் ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருந்தேன். பூலோகத்தை நோக்கி என் காதை சாய்த்தேன். கேட்டதோ ஒரு சத்தம்,
காதை
சத்தம் கேட்டது.
காதை
ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்ற ஒரு அழகான சத்தம். சத்தத்துக்குரியவர் யாராக இருப்பார்கள் என்பதை பார்ப்பதற்காக.
சத்தத்துக்குரியது சிவகங்கை PS Karthi மைசெட்.
அந்த சத்தம் இல்லைங்க, இது ஆலோலம் சோ என்ற ஒரு சத்தம்.
அந்த சத்தம் இல்லையா? என் தங்கச்சி
தங்கையா, அந்த பெண்ணோட பேரு
வேறு கிடையாது. ரஜினிகாந்த் பாட்டுக்கு ஆட வந்துட்டேன்.
இவர் யாரு? ஏங்க
ஆ, வந்தண்டா பால்காரன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
யாரு நீங்க?
என்னப்பா
இல்ல இவரை யாருன்னு கேக்குறேனுங்க.
சின்ன வயசுல இருந்து எனக்கே தெரியாமத்தே இருக்கேன், மூக்காந்தல் அடிச்சு போடுவேன்.
யாரு? என்னங்க இப்படி உங்களை தான் பேசுறாரு.
ஆமாங்க, நான் தான் வந்து இவருக்கு அண்ணன்.
இவருக்கு நீங்க தான் அண்ணனா?
ஆமா.
உங்க பேரு
ஆனா என் பேர் எங்க அப்பா எங்க ஆத்தால வச்ச பேர்.
எதுல வச்சாங்க?
வாயில வச்சா யார்?
டேய், என்னங்க வாயில வச்சாங்கன்னு சொல்றாரு.
இந்த மத்திக்கு என்னடா வாடாக்கிறீங்க?
இங்க வாயில வச்சா நல்லா இருக்காது. எத்தனை பேர் உங்க வாயில வச்சாங்க?
ஒரு 47 பேர் வச்சாங்க.
போய் ரெண்டு பேரும் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு வாங்க போங்க.
ஐயோ நாராயணா. சரிங்க, இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஐயா
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
விழுந்துக்கிட்டு புடுங்குறோம்.
என்னங்க காது கேட்கல.
அப்ப ரெண்டு பேரும் ஒரு சாச்சு பயில தானே?
எப்படி இல்லைங்க,
இல்ல அவன் தான் எப்படி கேட்குறான், நீ என்னங்க
இல்ல காது சரியா கேட்கலையே.
காது சரியா கேட்கலைன்னா காலையில என்ன பண்றேன்னா, கரப்பாம்பூச்சி 2 கிலோ, ஓம்பூச்சி 1.5 கிலோ.
சரி. டேய், அது என்னங்க உன்னுடைய புச்சின புரியவில்லையே.
ஏய் நகைச்சுவை வந்தா விடுவேன், எதிர்த்து எதிர்த்து பேசுனா அடுத்த நடத்துக்கு வர பார்க்குறியா?
சரிங்க
இல்லை பொன்னமராதில் ஏதோ பிஸ்கட் வியாபாரம் பார்க்க பார்க்குறியா?
ஐயா. என்னடா மாப்பிள்ள உன் ஆளு இப்படி பேசுறாரு, என்னடா மாப்பு?
ஏங்க சொல்லுங்க, நீங்க யாருங்க? மத
ஐயா, நான் தான் தேவலோகத்திலிருந்து வந்திருக்கின்றேன்.
அங்க இருந்து இங்க யார புடிச்சுக்கிட்டு?
டேய் இல்லைங்க, சத்தம் கேட்டது, சத்தத்துக்குரியவங்க அவங்க பெண் என்று சொல்லிவிட்டார்கள்.
சரி,
உள்ள உங்க தங்கச்சியாமே, அவங்க மட்டும்தான் இருக்காங்களா?
ஆமாங்க. ஒண்ணுக்கு ஒரு 74 பேர் உள்ள உட்காந்து, ஒரு 24 பேர்.
ஒண்ணுக்கு டேய், ஒண்ணுக்கு 24 பேர் எங்க இருக்காங்க? உள்ள இருக்காங்களா?
ஆமாங்க.
என்ன தவறு செய்தார்கள்?
தவறு செய்யல, காவல் காக்குறான்.
என்ன காவல் காக்குறீங்க?
நாங்க எல்லாத்தையும் காவல் காப்போம்ல.
எல்லாத்தையும் காத்தா தவறு இல்லையா?
பருத்தி
என்ன தவறு?
இல்லைங்க, எதுக்காக காவல் பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
பாதுகாப்பு விவசாயம் பண்ணி அது பாதுகாப்பா பார்த்தா தானங்க வந்து முதல்
எதையும் பாதுகாக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க பெரியவரே, நீங்க சொல்லுங்க.
என்னது? அவன் தானே உன் புருஷன் கேட்குறியா, அவன்கிட்ட சொல்லியா
இருந்தாலும் அவர் உங்க அண்ணனா? அவர் உங்க அண்ணன் தானே.
அப்படின்னு தூக்க வரிச்சையில் பேசியிருப்பியா? செகுலு தெரிஞ்சு போ. வயசு வித்தியாசம் வேணாமா, சாச்சுக்கிட்ட அங்கிட்டு போய் போ. தாங்கள் யார்?
நான் தான் நாரதர்.
அதே
நாரதர்,
என்ன தர்றுகிறன்றார் என்ன
தரு இல்லடா, தாறு.
கழகப்பிரியர், வீணகான பிரியர், பாடக்கூடியவன்.
தார்? ஆ சரி,
என்னங்க சரின்னா நான் தான் நாரதர்.
இப்போ நீங்க சொன்ன மருந்து ஊரா இருமல் சாப்பிட்றதா?
ஐயோ நாராயணா, அதுக்கு கிடையாதுங்க, என்னோட பேருங்க.
உங்க பேரு?
ஆமாங்க,
உங்க பேரு போல்ட்டு வாசரா
ஓல்டெல்லாம் கிடையாதுங்க, நாரதர்.
நாரதரா?
ஆமாங்க.
அது எங்கிட்டு விளையும் அந்த வாழைப்பழம்? நாரதாருன்ற
ஏய், அப்படி கிடையாதுங்க, நாரதர்.
நாரதரா?
ஆமாங்க.
என்ன செய்விய?
பாட்டு பாடுவோம், கலகம் செய்வோம்.
பாட்டு பாடணும்னா ஒன்று சூப்பர் சிங்கர் போகல பாஸ்டா மத்தி கனி தான் நான் போவா.
ஏய், சின்ன பையனை அடிக்காத.
வேற என்ன வேலை வைப்பீங்க?
என்னங்க?
வேற என்னென்ன வேலை வைப்பீங்க?
ஏங்க ஒண்ணு, அதாவது என்னுடைய வேலை என்ன தெரியுமா? கலகம் செய்வது மட்டும்தான்.
கலகம்.
ஆமா, யாராவது ரெண்டு பேர் நல்லா இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுவது, பிறகு மீண்டும் ஒன்றாக சேர்த்து விடுவது, அதுதான் என்னுடைய வேலையே.
கலர்னா என்ன? சண்டை இழுத்து விட்டு அந்த இது. அப்படியா?
ஆமா.
அப்ப யாராவது இருந்தாங்கன்னா சண்டை ஓட்டு பிரிச்சு விட்டுறது.
என்னங்க இல்ல, ரெண்டு பேரும் ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே?
இல்லை, நான் அதுக்கு சிரிக்கல. இதில் யாரு நாரதரன் தேடிக்கிட்டு இருக்கேன்?
ரெண்டு பேர்த்துல யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? இங்க பாருங்க, அவரு கருப்பால பொட்டு வச்சிருக்காரு.
சரிங்க. நீங்க?
நான் பாருங்க, இதுதாங்க என் பாட்ட நாராயணன். சாதாரணப்பட்டவரா?
இல்ல இல்ல, அவர் பெரிய ஆள்கிட்ட.
அவரை நினைத்து ராமா
அவன் என்ன கேட்டே, நீ என்ன?
என்ன நீங்க தானையா சொன்னீர்?
இது என்னதுங்க?
இதுதாங்க மகதையாள்.
யாரு?
மகதையாள்.
மகதையா?
உன்னை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேங்க.
எங்க வாத்தியா?
இந்த பழைய இரும்புக்கு பேரிச்சம்பளம் கொடுக்கிற ஒரு மாதிரிக்கு.
ஆமா, இந்த தூக்குச்சட்டியை கொடுங்க, வேணும்டா ஒரு காக்கெல்லாம் தர்றேன்.
இதை கொடுக்க வேணாம், இதை கொடுத்தா நல்லா இருக்குமாங்க.
ஆ, வேற என்ன?
என் பாடலுக்கு மீட்டக்கூடியது.
அப்படியா?
ஆமாங்க.
அப்ப என்ன பாட்டு பாடினாலும்?
என்ன பாடினாலும் மீட்டுவேன்.
அப்படியா?
ஆமா, உண்மைதாங்க.
உண்மைதானா? ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஓடக்கர ஊத காத்து மேல பட்டு சாயம் போச்சு, போடு நிலா சோறு நீ பொண்ணு மணி தேரு. சிங்சா வாசிக்கியா என்ன?
உடைச்சு விட்டுட்டு போயிடாதீங்க.
இல்ல மீட்டு என்னமோ வாசிப்ப முடிய
இல்லைங்க, நாங்கள் மீட்டுவோம். சரியாக இருக்கக்கூடியவர்கள் செவிகளுக்கு மட்டும்தான் கேட்கும், உங்க காதுக்கு கேட்காதுங்க.
எனக்கு கேட்கத்தாங்க செய்யுது.
என்ன
கொஞ்சம் ரெண்டு பேரும் இந்த ரெண்டாம் நம்பர் ரூமு குறையலா?
எதுக்குங்க?
இல்லை காமாடு தலைமாட வெட்டி எரிஞ்சு அப்புறம் அவர் இந்த பாட்டு எதுக்கு பாடுன?
ஐயா நாராயணா,
ஏற்கனவே இங்கே வடக்க தலை வச்சு படுக்காதடா வாரிட்டு போயிரும்டே. நம்ம பேசுறதே புரியாமத்தே அந்த 25 பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. 5:30க்குள்ளே புரிய வைப்பாங்களா? நீ சம்மந்தம் இல்லாமல் ராத்திரியில் பாடும் பாட்டு ஒரு சாச்சு ஓங்காதும் கேட்கல, நீ சொல்றது உனக்கும் கேட்கல. இன்னும் ஆள் வருமாப்பா? இந்த கிளம்பிடுறோம்ப்பா. தாங்கள் வந்த நோக்கம்?
வந்தேன் பெண்களை பார்க்க வேண்டும் அவசியம்.
எங்கிருந்து வருகிறீர்கள் சுவாமி?
மேலூரில் இருந்து வருகிறேன்.
மேலூரா?
ஆமாங்க.
மேலூர் என்றால் கண்டாங்கிவட்டி மாவட்டம் தானே?
ஐயோ, அந்த மேலூர் கிடையாதுங்க.
அப்ப கர்நாடக மாவட்டமா?
டேய், மேலோகத்தை சுருக்கி மேலூர் என்று சொன்னேன்.
மேலோகத்தை சுருக்குங்கள்.
ஆமாங்க.
உங்களே சுருக்குங்கள். உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
ஏங்க கல்யாணமாக தாங்க ஊர் ஊரா சுத்திக்கிட்டே அலைகிறேன்.
அப்ப PS Karthi மைசெட்ல வேலைக்கு சேருங்க.
டேய், ஐயா கல்யாணம் ஆகாம தான்
ஆம்பை சொருவது போல் உன் பாம்பை சொருவி விடுவான். அவனே இதற்கு டொங்காஸ்லாங்.
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசைகளும் கிடையாது,
என்னையிலிருந்து
எப்பொழுதுமே கிடையாதுங்க.
எப்பொழுதும் லேசா கொசுவத்தியை பொருத்தி வைக்க வேண்டியதானே?
டேய், ஆசையே கிடையாதுங்க.
ஓ, அது வாடை அடிக்குமோ? ஏன் ஆசை இல்லை?
ஏன்னா காயமே இது பொய்யடா, வெறும் காட்டால் அடைபட்ட பையடா.
ஏய், குருமிதறிக்கை அரைஞ்சூரி. அப்புறம் ஏன் ஆசை?
என்னங்க
இல்லை ஆசையா இல்லைன்னு
என்ன காரணம் என்றால் பாருங்க, இந்த உலகத்துல எல்லாமே பொய்யான உலகம். இந்த பொய்யான உலகத்துல எதுக்குங்க இதெல்லாம் சொல்லுங்க.
ஆமாங்க. சரிங்க. அப்ப முற்பிறவில எதுவும் கல்யாணம் காட்சி பண்ணீங்களா?
ஆரம்பத்தில் 52 மனைவிகள்.
உங்களுக்கா?
ஆமா.
52 பொண்டாட்டியை கட்டி பால் பண்ண வச்சு நடத்துனீங்களா?
டேய் பாருங்க, முருகனுக்கு அச்சனமாக கொடுத்து விட்டேன்.
அச்சரமா?
ஆமாங்க.
பிள்ளை எத்தனை இல்லை?
60 பிள்ளைகளை ஈன்றவன்.
60 இல்லை.
ஆமா.
யாரு?
பிரபவ புவ சுக்ல பிரமோத பிரஜபதி ஆங்கிர ஸ்ரீமுக பவ இவு தாதீஸ்வர பகதானி பிரமாதி விக்ரம சித்திரபன் அப்படின்னு 60 பிள்ளைகளை பெற்றேன்.
நீங்க தான் பத்திய.
உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க.
பரவாயில்ல. 60 பிள்ளை 52 பொண்டாட்டி உங்களுக்கு.
ஆமாங்க.
52 60 மொத்தம் கணக்கு எடுத்தா 113 வருது.
டேய் என்ன 113 வந்திருக்கிறேன்?
ஆமாங்க. 113 உங்கள் குடும்பத்தில் உங்களோட சேர்த்து 114. வர்ற எலெக்ஷனில் நீங்கள் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக போறீங்க.
ஏன் அதை எப்படி சொல்றீங்க?
ஓட்டுக்கு 2000 ரூபா வச்சாலும் கணக்கு பண்ணி பாருங்களேன். எங்க அவனை கவிட்டி?
நாங்க எந்த ஒரு அரசியலிலும் ஈடுபட மாட்டோம், எந்த ஒரு ஓட்டும் போட மாட்டோமுங்க.
சரிங்க.
நாம
இங்கே நாங்கள் காவல் காத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
சரி, அந்த பெண்களை அழைத்து வந்தீர்கள் என்றால்
போய் அடுத்த பாட்டு இது டில்லிக்கு ராஜா ரெடியா அண்ணாமலை பாட்டுக்கு ஆடிட்டியே.
ஐயா
இங்கே என் தங்கை வள்ளி காவல் செய்கிறார்.
அந்த வழியை அழைத்து வாருங்களை பார்க்க வேண்டும்.
வள்ளிக்கு முன்னாடி என் ஆள் இருக்கு,
சரி, உங்களுடைய விருப்பம், அழைத்து வாருங்களை பார்க்கலாம்.
அழைத்து வருங்க.
வாங்க, அழைத்து.
இந்த வந்துட்டார், ரெடியாகி வந்துட்டார். கண்ணே.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா நாளைக்கு நட.
கண்ணு நான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணு நான் ஜாதி முள்ள பூமாலாகவில்லை. கண்ணுல நீர் காரணம் யார் கண்ணி நான் கூறவா? கூறப்பட்டு சேல நான் வாங்கி வருவேல. போடு ஒரு மாலை நீ பொண்ணு அந்த நாள. ஏ ஜாமி அட நீதானே என்னை ஏத்துக்க நீதானே. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி, ஆதரவு தேடி ஒரு வாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா ஏன் தாயே. வைகையில் வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததென்ன, அஞ்சினா கேட்டவரும் வந்த நீ தந்ததென்ன, எள்ளுப்பூ நாத்து வஞ்சிதான் பாத் வந்ததா கூறவில்லை, ஒத்த மரம் போல நான் நிற்கும் இந்த வேலை, என்ன சொல்லி பாட ஏ சொந்தம் எல்லாம் கூட, ஏன் சாமி நீதானே என்னை ஏத்துக்க நீதானே. ஆசையில பாத்தி கட்டி நத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி, ஆதரவு தேடி
தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வைக்கவா பூவாயி,
நானா பாடலையே,
நீதான் பாட வச்ச,
நானா பாடலையே,
நீதான் பாட வச்ச.
ஆசையில வாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி, ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாயே. தாங்கள் என்னை அழைத்ததின் காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு மேலோகத்திலிருந்து நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
எங்கே அவர்? அழைத்து வர வேண்டும், நானும் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
வாங்க சுவாமி.
வாழ்க பல்லாண்டு,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு விழலாமா,
பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா,
பொம்பளை காத்துப்பட்டு வழிக்கு விழலாமா, அச்ச மடம் யான மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா, வேணாமா சாமி வேணாமா, என்ன பள்ள பெண்ணு.
என்ன போன பொண்ணுக்கு வேண்டாமா?
வாழ்க பல்லாண்டு. ஆக இருந்தாலும் இந்த பெண்ணை பார்த்தவுடனே ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தால் காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போலி நடந்து வர வேண்டும்.
எப்படி இருக்கு?
அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
ஆ ஆ
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போலி நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற.
பெறவேணும்.
தேனருவி கடலினிலே சிவந்த மாலை பொழுதினிலே பெண் குமாரி நீயும் அங்கே சேரணும். நீ சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும். தேனருவி கடலினிலே சிவந்த மாலை பொழுதினிலே பெண் குமாரி நீயும் அங்கு சேரணும். நீ சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும். சந்தனம் பூசணும் குங்குமம் சூடணும்.
சந்தனம் பூசணும் குங்குமம் சூடணும்.
சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும். நீங்கள் சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும். பூம்புகாரி நாயகியாம் புனிதமுள்ள குணபதியாம் கண்ணகி போ நீயும் ஆள நினைக்கணும். உங்கள் கணவருக்கு பெருமைகளை சேர்க்கணும். பூம்புகாரி நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணகி போல் நீயும் ஆள நினைக்கணும். உங்கள் கணவருக்கு பெருமைகளை சேர்க்கணும். மாமியார் வாழ்த்தணும் மற்றவர் போற்றணும்.
மாமியார் வாழ்த்தனும் மற்றவர் போற்றணும்.
இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
இந்த மானிடமே உள் புகழை பாடணும்.
வாழ்க உள்ளாண்டு நான் நாங்களை வாழ்த்தினாலும் கூட அடுத்த காவல் உங்கள் தங்கையா அழைத்து வார்கள் பார்க்கலாம்.
என் தங்கச்சிங்க. ஆமாங்க தங்கச்சி வள்ளிக்கண்ணு ஓடியாடா.